ஒழுக்கமுடையவனின் முகத்தில் அழகு தெய்வம் குடியிருக்கும் என முழங்கிய திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார் எனப்படும் திரு வி க அரசியல், சமுதாயம், சமயம் போன்ற பல துறைகளிலும் ஈடுபாடு கொண்டு பல நூல்களை எழுதிய தமிழறிஞர், சிறந்த மேடை பேச்சாளர். இவரது தமிழ் நடையின் காரணமாக இவர் தமிழ் தென்றல் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் துள்ளம் என்னும் சிற்றூரில் விருத்தாச்சலம் சின்னம்மா இணையருக்கு மகனாக பிறந்தார். திரு வி க தொடக்கத்தில் தன் தந்தையிடமே கல்வி பயின்றார். பின்னர் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஆரியன் தொடக்கப் பள்ளியில் பயின்றார். அப்போது அவருக்கு ஒரு காலும் கையும் முடங்கின. இதனால் சிறிது காலம் பள்ளி படிப்பு தடைப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு ஸ்பென்சர் தொழிலகம் என்ற ஆங்கில நிறுவனத்தில் கணக்கராக சேர்ந்தார். அக்காலத்தில் பாலகங்காதர திலகர் போன்றோரின் விடுதலை கிளர்ச்சிகளில் ஈடுபாடு கொண்டதினால் அவ்வேலையிலிருந்து விலகினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதில் வெஸ்லியன் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டில் வெஸ்லி கல்லூரியில் தலைமை ஆசிரியராக சேர்ந்தார். நாட்டு விடுதலை போரில் பங்கேற்பதற்காக அப்பணியிலிருந்தும் விலகினார். பின்னர் தேசபக்தன் என்ற பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றினார். எல்லா உயிர்களும் கடவுளின் பிள்ளைகள் என்ற அவரது கூற்றுப்படி சென்னையில் உள்ள நிறுவனங்களில் தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து ஏழை தொழிலாளர்களின் உரிமைக்காகவும் முக்கியத்துவத்திற்காகவும் பாடுபட்டார். சிறந்த மேடை பேச்சாளரான இவர் அரசியல், சமுதாயம், சமயம் போன்ற பல துறைகளிலும் ஈடுபாடு கொண்டு பல நூல்களை எழுதினார். அவை இந்தியாவும் விடுதலையும், முருகன் அல்லது அழகு, பெண்ணின் பெருமை போன்ற நூல்களாகும். தமிழ் தென்றல் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட திரு வி கல்யாண சுந்தரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ஓராம் வயதில் காலமானார். இவர் இறந்தாலும் தமிழ்நாட்டு காந்தி என்று நாம் அவரை அழைப்பதில் பெருமிதம் கொள்வோம். நன்றி.